2024, 2025 இந்த இரண்டு வருடங்களும் நமக்கு சந்தோஷத்தை விட உண்மைகளை அதிகமாக கற்றுக் கொடுத்தது. சில மனிதர்களை நம்பினோம், சில கனவுகளை கட்டி பிடிச்சோம். ஆனால் எல்லாமே நம்முடன் வரல. அந்த இழப்புகள் தோல்வி இல்லை, அவை எச்சரிக்கை. 2024, 2025 நம்மை உடைத்த வருடங்கள் இல்லை, நம்மை தெளிவாக்கிய வருடங்கள். எல்லோருக்கும் கிடைக்க முயற்சி பண்ணினோம், அதுக்கு பதிலாக நம்மையே இழந்துட்டோம். இந்த வீடியோ உற்சாகம் தர வரல, உண்மை சொல்ல வருது. நீ உடைந்திருந்தா, நீ அமைதியாக போராடிட்டு இருந்தா, இந்த வீடியோ உனக்காக. இப்போ கேள்வி இது இல்லை, 2024, 2025 என்ன எடுத்தது? உண்மையான கேள்வி, 2026இல் நாம் எப்படி வாழ போகிறோம்? மீண்டும் எல்லோருக்கும் கிடைக்க போகிறோமா, அல்லது எங்களை நாமே தேர்ந்தெடுக்க போகிறோமா? மீண்டும் சத்தமாக நிரூபிக்க போகிறோமா, அல்லது அமைதியாக முன்னேற போகிறோமா? இந்த வீடியோவில் 2024, 2025 நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களையும் 2026இல் எப்படி வாழணும்னு எடுத்த முடிவுகளையும் நேர்மையாக பேச போகிறோம். அமைதியாக கேளுங்க. இந்த வீடியோ ஒரு ஊக்கம் இல்லை, ஒரு விழிப்புணர்வு. இந்த வீடியோ மூலியமாக அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை நம்ம எடுக்க போகிறோம். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களோடு சேர்ந்து நானும் இந்த முடிவை எடுக்க போகிறேன். கடந்து வந்த பாதையை மறந்துட்டு, கடந்து வந்த கஷ்டங்களையும் வலிகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எப்படி வாழணும், எப்படி ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற பாதையை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலையும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
2024.
2024 எனக்கு சந்தோஷம் கொடுக்கல, ஆனால் யாரெல்லாம் உண்மை இல்லை என்று தெளிவாக காட்டிடுச்சு. நல்ல மனசு இருந்தாலே பாதுகாப்பு கிடைக்கும் என்ற பொய்யை 2024 உடைத்தது. 2024 என்னை அழிக்க என்னை மெதுவாக காலி பண்ணிய மனிதர்களை வெளியே அனுப்புச்சு. சிரிப்புக்குள் மறைந்திருந்து முகங்களை 2024 வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. சில மௌனங்கள் பதிலில்லாத கேள்வி இல்லை, அவை பாதுகாப்பு. 2024 நான் மனிதர்களை இழக்கல, நான் நம்பிக்கைகளை இழந்தேன். 2024 எனக்கு வெற்றியை கற்றுக் கொடுக்கல, ஆனால் யாரை நம்பக்கூடாது என்று தெளிவாக கற்றுக் கொடுத்தது. என்னை நான் காப்பாற்றாத நாட்கள் தான் என்னை அதிகமாக காயப்படுத்தின. மௌனம் பலவீனமில்லை என்று 2024 எனக்கு நிரூபித்தது. 2024 எனக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம், நான் எல்லோருக்கும் நல்லவனாக இருந்தேன், ஆனால் எல்லோரும் எனக்கு நல்லவர்களாக இருக்கவில்லை. நான் வாழ்க்கையில் அதிகமாக கொடுத்தவன்தான் அதிகமாக காயப்படுவான். அதில் நானும் ஒன்று.
2025.
2025 சொல்லித்தந்த உண்மை: நான் விழுந்தது தோல்வி இல்லை, தவறான இடத்தில் நம்பிக்கை வைத்ததால. நான் புரிந்து கொண்ட ஒன்று: எல்லோருக்கும் கிடைக்கிறவனுக்கு யாரும் நிற்க மாட்டாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்டை நாமே விட்டுட்டா யாரும் அதை மதிக்க மாட்டாங்க. 2025 எனக்கு கற்றுக் கொடுத்த உண்மை: குணமடைவது சத்தமா நடக்காது, அமைதியா நடக்கும். என்னை தவறாக புரிந்து கொள்ள முடிவு செய்தவர்களுக்கு விளக்கம் தருவது 2025 நிறுத்திவிட்டது. 2025 சொல்லித்தந்த பாடம்: சுய மதிப்பு தொடங்கும் இடம், சுய குற்றச்சாட்டு முடியும் இடம். மனிதர்களை வளர்ந்து கடந்து போவது வலிதான், ஆனால் அவசியம். மன அமைதி விலை உயர்ந்தது. அதற்கு எல்லோருக்கும் அனுமதி இல்லை. இந்த இரண்டு வருடங்கள் எனக்கு புரிய வச்ச உண்மை: அதிகமாக கொடுத்தவன்தான் அதிகமாக உடைந்தான். 2024-25 என்னை உடைக்கல, என்னை தெளிவாக்கியது. மௌனம் பலவீனம் இல்லை, சில நேரம் அது நம்மை காப்பாற்றும் ஆயுதம்.
2026.
2026-இல் நான் எல்லோருக்கும் கிடைக்க மாட்டேன். ஆனால் என்னை நான் இழக்கவும் மாட்டேன். இந்த வருடம் என் மன அமைதி எந்த மனிதருக்கும் அடமானம் இல்லை. என்னை புரியாதவர்களுக்கு என்னை விளக்குற வேலை இனி இல்லை. 2026-இல் நான் மெதுவாக இருப்பேன், ஆனால் உறுதியாக இருப்பேன். எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்த முடியாது, ஆனால் என்னை நான் காயப்படுத்தாமல் இருக்க முடியும். இந்த வருடம் என் வாழ்க்கையில் அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே நுழைய முடியாது. 2024 என்னை உடைத்தது. 2025 என்னை உணர வைத்தது. 2026 என்னை உருவாக்கப் போகிறது. நான் இனி சத்தமா நிரூபிக்க மாட்டேன், அமைதியா முன்னேறுவேன். இந்த வருடம் என் வாழ்க்கை யாருக்கும் விளக்கம் இல்லை. நான் மாறுவேன் என்றால் கடினமா ஆகுவதற்காக இல்லை, தெளிவாக ஆகுவதற்காக. 2026-இல் என் வாழ்க்கை அழுத்தம் இல்லை, அமைதி மட்டுமே. நான் இனி உயிர் வாழ மாட்டேன், நான் வாழ ஆரம்பிக்கிறேன். 2024, 2025 எனக்கு வலி கொடுத்தது. 2026 எனக்கு வாழ்க்கை கொடுக்கட்டும். 2026-இல் நான் என்னை தேர்ந்தெடுக்கிறேன், குற்ற உணர்ச்சி இல்லாமல், மன்னிப்பு கேட்காமல். இந்த வருடம் என் மன அமைதி பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதில்லை. என்னை சிறியவனா மாற்றும் இடங்களில் இனி நான் பொருந்த மாட்டேன். 2026 நிரூபிப்பதற்கான வருடம் இல்லை, பாதுகாப்பதற்கான வருடம். இந்த வருடம் நான் மெதுவாக நடப்பேன், ஆனால் திசை தெளிவாக இருக்கும். சத்தம் குறையும், உறுதி அதிகரிக்கும். 2024 என்னை காயப்படுத்தியது. 2025 என்னை கற்றுக் கொடுத்தது. 2026 என்னை உருவாக்கப் போகிறது என்று கூறுவேன். இந்த வருடங்கள் கடந்து வந்தவன் முனைவன் இல்லை. இனி நான் ஏற்றுக்கொள்ளப்பட ஓட மாட்டேன், ஒத்திசைவை தேர்ந்தெடுப்பேன். என் வாழ்க்கைக்கு அனுமதி தேவையில்லை, உண்மை போதும். நான் கடினமா மாறல, தெளிவா மாறினேன். 2026 புது தொடக்கம் இல்லை, உணர்வோடு எடுத்த முடிவு.
என்னுடைய சிந்தனை பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.